ஆனை மிதிச்சு கட்டாயிருக்குதுங்க. ஆனை வந்து பைப் உடச்சி விட்ருக்குது. உடச்சி விட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுது, கட்டாயி உள்ளே போயிடுது.
இது ஒரு தென்னம்பிள்ளை ஆணை முறிச்சு விட்டுருச்சு. ஓ, எல்லா தென்னம்பிள்ளையும் போட்டு எந்திரிச்சு அடக்குது. அட சாமி, வந்து தாம்பாடி இருக்குது.
எப்படி சாப்பிட்டு இருக்குது பாருங்க. பயங்கரம் பூரா ஏகப்பட்ட சேதம் பண்ணிடுச்சுங்க.
விவசாயம் அப்படின்னாவே மலை அடிவாரத்தில் தான் விவசாயம் சூப்பராக இருக்குது பாருங்க. விவசாய borewell இருக்கிறவங்க, மலை அடிவாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு 2 ரிங்கை கீழே போட்டுங்க, ஒரு 2-3 அடி ஆழத்துக்கு கீழே borewell இருக்கிற மாதிரி பண்ணிட்டிங்கனாவே இந்த மாதிரி உடச்சுடாதுங்க. டை பிடிச்சிட்டு மேலே வந்துட்டு இருக்குது. ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு. பாருங்க, இந்த ரவுண்டு தாரை பெரியான தாரை, இந்த சின்ன தாரை வந்து குட்டி. இது ஒரு தென்னம்பிள்ளை ஆணை முறிச்சு விட்டுருச்சு. ஓ, எல்லா தென்னம்பிள்ளையும் போட்டு எந்திரிச்சு அடக்குது. அட சாமி, வந்து தாம்பாடி இருக்குது. நம்ம தோட்டமே ஆகாம பூராமே ஆணை முறிச்சு விட்டுருச்சு. மாஞ்சடிக்கு அதெல்லாமே. ஆ ரைட் லோடு.
என்னங்கண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மேற்க வந்து தீர்த்திபாளையம் வந்திருக்கிறேங்க. தீர்த்திபாளையத்தில் பார்த்தீங்கன்னா போர் வந்து கட்டாயி போயிடுச்சுன்னு கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா என்னத்தினால கட்டாயிருக்குதுன்னா ஆனை மிதித்து கட்டாயிருக்குதுங்க.
அதோட
ஆனை வந்து பைப் உடச்சி விட்ருக்குது. உடச்சி விட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுது, கட்டாயி உள்ளே போயிடுது. இந்த கிளாம்போட மேலே கவுத்துல இழுத்து பிடிச்சி அமுத்தி நிற்கிது. இப்போ வந்து நாங்கள் வந்திருக்கிறோங்க எடுக்கிறதுக்கு. இனிமேல் தான் நாங்கள் வண்டி செட் பண்ணி டை விட்டு பிடிக்கணுங்க. அதைய
இங்க வந்து பாருங்க, அத்தாச்சி ஒன்று இருக்குது. வாங்க, இங்க பாத்தீங்களா ஆனை ரத்திங்க. குழந்தைகளுக்கு புகை பிடிக்கிறதுக்காக நாங்கள் எடுத்துட்டு போறதுக்கு வந்திருக்கிறோம். அதை விட இன்னொன்று இங்கே வந்து பாருங்க, இங்கே வாங்க. ஜேசிபியில் பிடுங்கினா கூட இந்த மாதிரி பிடுங்க முடியாதுங்க. எப்படி பிடுங்கி போட்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே வாங்க.
அவ துள்ள பண்ணி
இதுதானுங்க சொல்றது ஆனை பழம்னு சொல்லுவாங்கல்லங்க. இதுதான் எப்படி பிடுங்கிக்குதுன்னு பாருங்க. போ பயங்கரமுங்க. இந்த பிடுங்கி குருத்தெல்லாம் சாப்பிட்ருக்குதுங்க. இந்த எப்படி சாப்பிட்ருக்குது பாருங்க, பயங்கரம் பூரா ஏகப்பட்ட சேதம் பண்ணிடுச்சுங்க. சரி, இனி நாங்கள் வேலையை தொடங்க போகிறோமுங்க. எல்லாம் வாங்க, அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணிட்டு வாங்க.
வேறு இந்த ரவுண்டு தாரை பெரியான தாரை, இந்த சின்ன தாரை வந்து குட்டி. இந்த இடத்துல நல்லா தெரியுது வரும். வந்து போட்டு மூத்தி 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 வந்திருக்குது. என்னது இதில் தான் முறிச்சிட்டு வந்திருக்குது. தாரை வர எத்த சொடுக்குன்னு.
இது பெரிய யானைங்க, இதுவும் பெரிய யானை,
இல்லை ஏற முடியாமல் ஏறிட்டு வலிக்கிட்டு வந்திருக்குது. தோக்குறது
குட்டி யானை. இது இங்கே வந்து பாரு.
இதில் ஓர அடிமாட்டம் மாட்டிட்டு இந்த சந்தில் தான் முட்டிட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி borewell இருக்கிறவங்க, விவசாய borewell இருக்கிறவங்க, மலை அடிவாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு 2 ரிங்கை போட்டுங்க ஒரு 2-3 அடி ஆழத்துக்கு கீழே borewell இருக்கிற மாதிரி பண்ணிட்டிங்கனாவே இந்த மாதிரி உடச்சுடாதுங்க. அது தண்ணி தேடிட்டே வரும்போது அப்புறம் இந்த மாதிரி தண்ணி சொட்டு போட்டு கீழே ஒழுகிட்டு இருந்துச்சுன்னா அது பாட்டு பிடிச்சி இழுக்கிறதுக்கு தான் பார்க்கு. அது யானைக்கு உண்டான இதே அது அப்படித்தாங்க. இப்போ நிறைய பக்கம் அந்த மாதிரி உடச்சுட்ரு. இந்த போரையும் அப்படி தான் உடச்சுட்ருக்குது. இப்போ நம்ம இதை வெளியே எடுக்கிறதுக்கு வேண்டி நம்ம டூல்ஸ் எல்லாம் செட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. வீடியோ அப்படியே கன்னியூ பட்டுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரிங்குக்கே போட்டு நல்லா ஒரு ஆழமாக பறச்சு இறக்கிட்டிங்கன்னா, மேலே மண்ணை போட்டு மூடிட்டிங்கன்னா போர் இருக்கிறது தெரியாமல் இருந்துச்சுனாவே ஓரளவுக்கு சேஃப்டி ஆகிக்குங்க. மலை அடிவாரத்தில் borewell இருக்கிறவங்களாம் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. விவசாய borewell இந்த மாதிரி ஓப்பனாக இருக்க போர்வெலுக்கு இன்னொரு வண்டி ஹைட்ராலிக் வண்டி இருக்குதுங்க. அப்புறம் இன்னைக்கு பக்கத்தாலேயே இன்னொரு டவுனுக்குள்ள வீட்டு போர் இருக்குது, அதுக்கு வேண்டி இந்த வண்டி எடுத்து வந்துருக்காங்க. இதுலேயே 2 வேலையும் செஞ்சிட முடியும். சரி தூக்குங்க.
ஏத்து மணி அப்படி
ஒரு அந்த
இன்னொரு இங்கே இங்கே தூக்கி கொடு சார்.
ஓகேயா? அப்படியே இன்னொரு குரல் விரிச்சேத்து பண்ணிப்பா. முதல்ல இந்த கை
போல போல விட
தூக் தூக் தூக்.
ஒரே தூக்க தூக்கிட்டு போயிடலாம். அப்படி ஒரே
போது வை, போ குடிக்கல கொண்டு வைக்காத. இந்த வை, இந்த வை, இங்கே வை.
ரேட்டில் வை ஐயா.
ஆ அப்படியே.
துளி தள்ளி
ஆ இந்த போஸ் தூக்கி போடுறதெல்லாம் கொஞ்சம் சிரமமான வேலைங்க, கொஞ்சம் வெயிட்டான வேலை இது.
வெயிட்டான வேலை.
அந்த வண்டி கிட்ட வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வேலையில் இல்லை. அப்படி ஓ நம்ம கிட்ட வந்துருச்சு.
ரொம்ப கிட்ட வந்துச்சு, கிட்ட வந்துட்டு. ஓகே.
அது இன்னொல்லி இறக்கி வைக்கணும், இல்லாட்டி பறச்சு விடணும். சாமானத்தெல்லாம் செட் பண்ணி நிறுத்திட்டோங்க.
ஆறு
நீ வந்து டை விட்டு பிடிச்சி இழுக்கணும். அது ஷாக் போய் பூரா அடைச்சி கிடக்குது. கண்ணாடி இந்த வெளிச்சத்தை வந்து அப்படியே போர்க்குள்ள விட்டோம்னா எவ்வளோ தூரத்துக்கு நேராக இருக்குதோ அது வரைக்கும் தெரியுங்க. ஓ பாதியிலே இல்லை அடைச்சி கிடக்குதுப்பா.
என்ன பாருங்க.
ஏய் சார், ஒரு கொக்கிக்கே விட்டதுன்னு சாக் பயிர் உள்ள போய் கிடக்குது. ஒரு இந்த ஒரு சரிதா எதனா விட்டு வரலையா அகற்றல்.
ஆமாம் சார். எடுத்துட சாக்கு எடுத்து அதை போடு.
அது
கொக்கி எடுத்துட்டா மணி கொக்கி ஒன்று ஒரு 10 அடி பைப் எடுத்துவா.
மேலே சுற்றி வச்சுருந்துருப்பாங்க கிடக்குது. உள்ளே இழுத்துட்டு போன வச்சுக்க எல்லாம் இழுத்துட்டு போயிடுச்சு சாக் பை அந்த இதுகளெல்லாம்.
சார் இதை இழுத்து கட்டலாமா சார்?
அது இழுத்து கட்ட முடியாது, ஒரு
இல்லை தூக்கி பிடிக்கலாமா நம்ம ரெண்டு?
தூக்கி பிடிக்க முடியாது. ஒரு லட்சம் அங்கடி போட கையில் தூக்க முடியுமா? 700 800 அடிக்க மாட்டேங்குது. அவிலே கவத்தை போட்டு இழுத்தாங்களாமா 6-7 அடி கவர் தான் தான் பைப் வர மாட்டேங்குதாமா.
சரி விடு, அப்படியே ஒரு துளி இழுத்து பிடிச்சி அப்படியே புள்ள போட்டுக்கலாம்.
அவர் வேறு என்ன லோடில் நிற்குதுண்ணா. ம் ஃபஸ்ட் அந்த சாக்கு போய் அக்கட்ட எடுக்கிறக்க வழி பண்ணு.
அதை எடுத்துக்கலாம், சைடில் கொக்கி விட்டு இழுத்துடல.
ஆ இது இன்னும் நிறைய வேலை செய்யணுங்க. சாக்கு போய் மேலே போட்டு மூடி இருந்திருப்பாங்க இருக்குது. ஒயரோட ஒன்றா அதையும் இழுத்துட்டு போயிருக்குது. ஒயரும் இங்கே கேசிங் அழுந்தவே கட்டாயிருக்குது. அப்படி வீடியோ கண்ணியோ பட்டுவாங்க. இருங்க, அந்த போருக்குள்ளே பாருங்கள், சாக்கு போய் அடைச்சிருக்கிறது தெரியும். உள்ளே உள்ள வச்சு பிடிக்கும் போது 6 வருஷத்து மறைச்சிட்டிங்க. 6 வருஷத்து மறைச்சது. ஆ சாக்கு போய் அடைச்சிக்கு பார்த்தீங்களா? இந்த சாக்கு போய் வட்டை எடுத்து போட்டோம்னா தான் அப்புறம் மறுபடியும் தெரியும் பைப் எத்தனை அடியில் நிற்கிதுன்னுங்கிறது. ஃபஸ்ட்டு அந்த கொக்கி விட்டு அந்த சாக்கு போய் வெளியே எடுத்துடுறோம்.
விட்றேம்மா, கொக்கி விட்றேன்.
ஆ விடு, நம்ம ஆழம் போகிறப்போது ஒயர் கீர் இருந்துச்சுன்னா ஒயர் பிடிச்சிக்கோ. சாக்கு போய்
போதுடா, பிடிங்க, பிடிச்சிங்க.
ஆ அது மேலே சுற்றி வச்சுன்னு சாக்கு.
இது போச்சு, சாக்கு வருது, இது போச்சு, இது இங்கே வருது வருது.
ம் சரி, அக்கறை எடுத்து தரீங்க.
கை விட்றோம். ஆ
ம் ஆஹா, ஒன்றும் கவுத்தில் முட்டுது. ஓ ஒரு சைடு விட்றாதீங்க, கிளாம்புள்ள ஓடிடு. ஆட்டு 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 ஐசு. ம் படம்னா பளிச்சுட்டு இருக்குது. கயிறெல்லாம் கட்டி விட்ருக்காங்க. ஆனால் கயிற்றை பிடிச்சி இழுத்தா பைப் மேலே வரமாட்டேங்குது. அது ஒன்றா அந்த தளவு பைப் ஏதோ ஒரு பக்கம் குத்திட்டு இருக்க மாட்டேங்குது. ஒரு 10-15 அடிக்கு கீழே அந்த தளவு பைப் குத்த மாட்டேங்குதுங்க.
போதுமாண்ணா?
அது சார்ஜ் இருக்காதுண்ணா, பேட்டரிக்கு சார்ஜ் இல்லை.
தலை பைப்புக்கே கேசிங்கில் குத்திட்டு இருக்குதா?
ஆமாம், குத்திட்டு இருக்குது.
ஆமாம், குத்திட்டு இருக்குதுங்க.
அதனால தான் மேலே வரமாட்டேன் இருக்குது.
ம்
அது அந்த சாக் பையும் போனதுக்கு ஒரு கடை தள்ளி இருக்குது.
ம்
அதனால தான் அவங்க கவத்தை பிடிச்சி இழுக்கமும் லோடாக இருக்குது.
ஆமாம்,
டை பிடிச்சிட்டு மேலே வந்துட்டுருக்குது.
சரி, நான்
போதும். இப்படி கழட்டிக்கலாம், பத்தடி கழட்டிடலாம்.
கழட்டிடலாம்.
அப்படியே ஒத்தடிக்கு ஓட்டிக்கலாம் அப்புறம்.
ம் ம்
ம் கூட அந்த
அந்த கேசிங் ஜாயிண்டில் குத்தி இருக்க மாட்டேங்குது தலை பைப்பு. ஆ
ம்
உள்ளே எண்டு மாதிரி அந்த இதில் குத்திட்டு தான் இருந்திருக்குது.
ஆ கவத்தை பிடிச்சி இழுத்த வரல.
அதனால தான் வரல, கவுரு தான் இருந்திருக்கு.
இதே நீ கழட்டினா கழடாத மாதிரி
ஏமாந்த சும்மா போட்டுட்டு திருப்பப்படாது. டையில் பைப் நிற்கிற போதெல்லாம் அழுங்காப்பில் கழட்டோன்னு
புரிஞ்சுக்கலாம்.
கிளாம்பெடுத்து வச்சியா? இங்கேயே கிடக்குதுவா, இங்கேயே இருக்குதுவா.
ஓ, இங்கேயே இருக்குது இங்கே
நான் நெட்டு வந்துட்டு இதை மட்டும் முடியும்.
ஓட்டுங்களா?
ஓட்டு ஓட்டுனேன்.
ம்
அப்படி அப்படி கம்முடு கம்முடு, ஒரு நிமிஷம் கம்முடு.
அப்படியே வரும்போது நான் ஐயோ ஆ நான் கொஞ்சம் இழுத்து பேசிட்டு வந்துடு.
போதுருண்ணா, இன்னொருலேயும் ஓட்டணும்.
இன்னும் கொஞ்சம் ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
அரை கப்ளிங் உடஞ்சே கிடக்குது.
அது என்ன ஓட்டு
ம்
ஒன்றும் சார், இரு சார், அதெல்லாம் ஒன்றும் பைப் ஒன்று போதே ஓட்டிக்கலாமா?
அது ஒன்று கிளாம்ப் போட்டு கிளாம்ப் போதும் போதும் போதும், கிளாம்ப் போட்டுக்கோ.
இந்த கவுத்து அவுத்து
பைப் மேலே வந்துருச்சு.
ஒரு நிமிஷம் இருங்களா? போட்டு என்ன
ஒயரும் அளவுக்கு அளவாக தான் இருந்திருக்க மாட்டேங்குது.
ஏன் என்ன
ஆ ஒயரும் அளவுக்கு அளவாக தான் இருந்திருக்குது.
ஐ சிறு
போர் பிளேட் இருக்குதா இல்லையா?
போர் பிளேட் இருக்குதுங்கன்னா நான் சூறை ஆடிக்குது மட்டுமே.
ஆ அட்டா உக்காது. மிஷினில் கொடுத்து தட்டினா கூட இந்த மாதிரி வளைக்க முடியாதட்டு இருக்குது.
பாருங்க, அது மிஷினில் வளைச்சது எப்படி தெரியுங்களா? அந்த தும்பிக்கையில் தளவு இது இருக்குது பாருங்க, அதை விட்டு நெம்பிக்குது பாருங்க.
ஆ அது அது ஆமாண்ணா, பூரா போட்டு வளைச்சரிஞ்சு போச்சு.
தெரியுதுங்களா?
ம்
இது அந்த இது இருக்குதுல்ல, நம்ம தளவு தும்பிக்கையினோட இது அதை விட்டு இழுத்துருக்குது.
பூரா வளைச்சரிஞ்சிருச்சு. அதெல்லாம் ஒரு தட்டி நிமித்துங்க. தட்டி நிமித்தி ஒரு கட்டுக்கம்பிக்கு போட்டு கட்டணும். வெளில வெல்டும் முறிஞ்சு போச்சு. பைப்பை பிடிச்சி நிறுத்தியாச்சுங்க. தண்ணி எடுத்துகிட்டு பார்த்தா சரி.
இது பார்த்தீங்கன்னா கரண்ட் லைன் இல்லைங்க, ஜென்செட்டில் தான் எடுத்துட்டு பார்க்கணும். பார்க்குறேங்க.
தண்ணி வாரக்கு இவ்வளோ லேட் ஆகுது. யார் வருது?
வருது வருது. தண்ணி லேட்டாக அப்புறம் கீழேருந்து வந்துட்டாங்க.
ஆ ஆழத்தில் தான் கிடக்க மாட்டேங்குது.
தண்ணி கீழே போயிருக்கு, பைப்லேருந்து தண்ணி எல்லாம்
தண்ணியும் ஆழத்தில் தான் கிடக்க மாட்டேங்குது. யார் நல்லா வருதா?
வருது வருது. யார் வருது?
என்னண்ணா இவ்வளோ நேரம் சொன்ன தண்ணி காணும்.
யார் வருதுல்ல? அப்போ வரும் வரும் வரும். ஓ வந்துருச்சு. ஒரு இன்ச்சு பைப்பு அவ்வளோதான் வரும்.
சிங்கிள் பீஸுங்க.
Single piece, single piece. சரி, மோட்டர் நீட்டாக ஓடுது, தண்ணி வருது. ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு. பழையபடி நீட்டாக மூடி வச்சாச்சு. மறுபடியும் அந்த சாக்கையும் போட்டு சுற்றியும் போட்டு கட்டி விட்ரு. ஆ.
இந்த பைப்பு அந்த சைடில் போட்டு சைடில் ஓட்டி இந்த இது ஒட்டியே சைடில் போட்டு.
இன்னைக்கு வந்த வேலை நல்லபடியாக வேலை முடிஞ்சதுங்க. பழைய இருந்தபடிக்கே எல்லாம் நீட்டாக கயிறு கீது போட்டு எல்லாம் சாக்கு பையெல்லாம் போட்டு சுற்றி நீட்டாக கட்டி வச்சுருக்கிறேங்க. எந்த பொருள் உள்ளே போகாத அளவுக்கு. இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனைகள் போரில் வந்து பிரச்சனைகள் இருந்தால் கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கங்க. ம்.